எலான் மஸ்க் வந்துட்டு Grok 4 release பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த பர்டிகுலர் வெர்ஷன்ஸ் பற்றி கொஞ்சம் கான்ட்ரவர்சி எல்லாம் வந்திருக்கு. ஏதாவது ஒரு முக்கியமான செய்தி நீங்கள் பாலஸ்தீனா இஸ்ரேல் பற்றி கேட்டிங்கன்னா அது வந்து எலான் மஸ்க் என்ன சொல்லியிருக்காருன்னு கன்சல்ட் பண்ணிட்டு தான் வந்து பதில் சொல்லுது அப்படிங்கிற ஒரு கிரிட்டிசிசத்தையும் வச்சிருக்காங்க.
இப்போ வந்து ஜெமினை வந்துச்சுன்னா அவங்க ஒரு அப்டேட் கொண்டுறாங்க. முதல்ல 1 இயருக்கு ஒரு வாட்டி அப்டேட்ஸ்னு வந்துட்டு இருந்தது. இப்போ 6 மாதம், இப்போ பார்த்தா ஒரு 3 மாசத்துலயே இந்த அப்டேட்ஸ் வந்துகிட்டு இருக்கு. இந்த அப்டேட்ஸ் நம்ம சொல்லும்போது இது ஏதோ ஒரு வெர்ஷன் பட்டன் நகர்த்துற மாதிரியோ ஒரு கலர் மாத்துற மாதிரியோ எல்லாம் கிடையாது. பின்னாடி அவங்க வந்து இந்த ட்ரைனிங் ப்ராசஸே மாற்றிருப்பாங்க, இல்லை ட்ரைனிங் டேட்டா மாற்றிருப்பாங்க, அல்கோரிதம் மாற்றிருப்பாங்க. It's enormous work. But Elon Musk சொல்றது தான் ஃபேக்ட்னு அதை எடுத்துக்கிடுச்சுன்னா I think it's a very dangerous trend.
Instagram ஆகட்டும், ஃபேஸ்புக் இப்போ பணம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் இப்போ ரொம்ப லேட்டாக தான் மானிட்டைசேஷனுக்கே வந்தாங்க. முதல்ல இருந்தே வந்து கான்டென்ட் கிரியேட்டர்ஸாலேயே பில்டான ஒரு பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா யூடியூப் தான்.
அடுத்த ஒரு வருஷத்துல தமிழகத்துல எலெக்ஷனும் வருது. ஸோ ஃபேக் வீடியோஸ் முன்னாடியே ஃபேக் நியூஸஸ் பிரச்சனையா இருந்தது, இப்போ ஃபேக் வீடியோஸே வரப்போகுது. லாஸ்ட் இயர் ட்ரம்ப் பார்த்தோம், ஃபேக் வீடியோஸ்லாம் ட்ரம்ப் பற்றி வந்துச்சு. அப்போ கூட அது ஏஐ வீடியோன்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு இருந்துச்சு. மக்களுக்கு வந்து எது பொய் வீடியோ எது நிஜம் வீடியோன்னு கொஞ்சம் யோசிச்சு செயல்படுறது ரொம்ப முக்கியமா இருக்கும். அது வந்து as a society I think அது ஒரு சேலஞ்ச் இருக்கும்.
Hi Arul, hi Venkat.
வணக்கம்.
வணக்கம். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ செய்யறிவுச் செய்திகள் அப்படின்னு சொல்லி ஏஐல என்னெல்லாம் நியூஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லி போட்டோம். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏஐல செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கு. நம்ம எவ்வளோ பேசினாலும் அது நம்ம பேசுகிற டைமுக்குள்ளே அதை விட பல மடங்கு செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ கடந்த வாரத்தில் இல்லை நம்ம அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணதுக்கப்புறம் என்ன மாதிரியான செய்திகள் வந்துச்சு, அதை பற்றி ஒவ்வொரு செய்தியை பற்றியும் சுருக்கமாக பார்க்கலாம். Let start with Elon Musk. So Elon Musk வந்துட்டு Grok 4 release பண்ணியிருக்காரு. அது வந்து வழக்கம் போல தான் எங்கள் ப்ராடக்ட் தான் உலகத்திலேயே மிகவும் சிறந்தது அப்படின்னு சொல்லி நிறையா அதோட ஸ்பெஷாலிட்டிஸ் எல்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் சொன்னீங்க சுந்தர் பிச்சை கூட அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாரு அப்படின்ட்டு. உண்மையில நானும் Grok 4 யூஸ் பண்ண வரைக்கும் ரொம்பவே நல்லா இருக்கு. ஆனால் இந்த பர்டிகுலர் வெர்ஷன்ஸ் பற்றி கொஞ்சம் கான்ட்ரவர்சி எல்லாம் வந்திருக்கு. அவங்க Grok 4 டெஸ்ட் பண்ணிட்டு எலான் மஸ்க் வந்து ஏதாவது ஒரு முக்கியமான செய்தி நீங்கள் பாலஸ்தீனா இஸ்ரேல் பற்றி கேட்டிங்கன்னா அது வந்து எலான் மஸ்க் என்ன சொல்லியிருக்காருன்னு கன்சல்ட் பண்ணிட்டு தான் வந்து பதில் சொல்லுது அப்படிங்கிற ஒரு கிரிட்டிசிசத்தையும் வச்சிருக்காங்க. அதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன?
இந்த மாடல்ஸ் பயங்கர ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகுது. அதுதான் நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரொம்ப முக்கியமாக பார்க்குறேன்.
இப்போ வந்து ஜெமினை வந்துச்சுன்னா அவங்க ஒரு அப்டேட் கொண்டுறாங்க. முதல்ல 1 இயருக்கு ஒரு வாட்டி அப்டேட்ஸ்னு வந்துட்டு இருந்தது. இப்போ 6 மாதம், இப்போ பார்த்தா ஒரு 3 மாசத்துலயே இந்த அப்டேட்ஸ் வந்துகிட்டு இருக்கு. இந்த அப்டேட்ஸ் நம்ம சொல்லும்போது இது ஏதோ ஒரு வெர்ஷன் பட்டன் நகர்த்துற மாதிரியோ ஒரு கலர் மாத்துற மாதிரியோ எல்லாம் கிடையாது. பின்னாடி அவங்க வந்து அந்த ட்ரைனிங் ப்ராசஸே மாற்றிருப்பாங்க, இல்லை ட்ரைனிங் டேட்டா மாற்றிருப்பாங்க, அல்கோரிதம் மாற்றிருப்பாங்க. It's enormous work that is being happening. அந்த ஸ்கேலில் இப்போ இவ்வளோ ஃபாஸ்ட்டாக அவங்க டேர்ன் அரவுண்ட் பண்ணுறாங்கங்கிறது கண்டிப்பாகவே வியப்பாக இருக்குது. அது ஒரு பெரிய பாசிட்டிவாக நான் பார்க்குறேன். ஸோ நம்ம வந்து ஒரு 6 months 1 இயரில் இந்த மாடல்ஸ்லாம் இன்னும் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸ்பொனென்ஷியல் க்ரோத் நம்ம ஹியூமன்ஸால் கன்சீவ் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு லெவலில் நான் பார்க்குறேன். அட் the same time நெகட்டிவ்ஸும் நீங்கள் சொன்ன மாதிரி கிரவுண்டிங்னு சொல்லுவோம், இந்த அலுசினேட் பண்ணக்கூடாது, you look for facts அப்படின்னு. பட் எலான் மஸ்க் சொல்றது தான் ஃபேக்ட்னு அதை எடுத்துக்கிடுச்சுன்னா I think it's a very dangerous trend.
Okay. அதான் இப்போ வந்து மனிதர்கள் மாதிரியே சிந்திக்கணும் அப்படின்னு போகும்போது மனிதர்கள் முதலாளி சொல்கிறதானே கேட்பாங்க. ஸோ நம்ம கிட்டத்தட்ட வந்து அதை மனிதர்கள் மாதிரி சிந்திக்க வச்சிட்டோம் அப்படின்னு தான் நினைக்கணும். அருள், நீங்கள் இதை பற்றி எதுவும் படிச்சீங்களா?
கான்டெக்ஸ்ட் பொறுத்த வரைக்கும் இன்னும் நாங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கோம், நிறைய நீங்கள் அதில் ஃபிட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நீங்கள் சொன்ன மாதிரி எந்த அளவுக்கு உண்மை பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, எங்களை பத்தின எங்களுக்கு வேண்டிய தகவலை தவிர வேற எதா இருந்தாலும் நீ உண்மை பேசலாம் அப்படின்னு அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சிருக்க மாதிரி இருக்கு. பழைய மாடல்கள்லேயே அந்த பிஹேவியர் நம்ம பார்க்க முடியும். மற்ற மாடல்களுக்கு இல்லாத ஒரு விஷயம் கிராக்குக்கு இருக்கு அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் அணுக்கமா உரையாடுறதை பார்க்க முடியும். விரைவில் வந்து நட்பு பாராட்டுறதையும் ரொம்ப நெருக்கமா போகிறதையும் பார்க்க முடியும். அதுக்குன்னு ஒரு பர்சனாலிட்டி இருக்கு, அதை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அது இதுலேயும் இருக்கும். ப்ரோக்ராமிங் உள்பட பல டாஸ்க்குக்கு கான்டெக்ஸ்ட் விண்டோ பெருசா இருக்கிறது பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அவங்களுடைய கிளைமுக்கு யூஸ் பண்ற ஃபேக்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா எதெல்லாம் அவங்களுக்கு சாதகமோ அதை வச்சு பண்றாங்க. ஆனா இது இவங்க மட்டும்தான் அப்படி பண்றாங்கன்னு கிடையாது. எல்லாருமே என்னென்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் காமிக்கணுன்றதுல ரெஸ்ட்ரிக்டிவா இருக்காங்க. எது அவங்களுக்கு சாதகமோ அது மட்டும் தான் காமிக்கிறாங்க. ஸோ அந்த வகையில இவங்க வித்தியாசம் ஒன்றும் இல்லை, அதே தான் பண்றாங்க.
அதாவது வந்து
இன்னொரு விஷயம் இதில் இந்த மாடல் வந்து 2 நாள்ல அந்த கம்பெனி எக்ஸ் கம்பெனியோட சிஇஓ லிண்டா யாக்காரினோன்னு அவங்க ரிசைன் பண்ணிட்டாங்க. மாடலுக்கு அந்த ரெசிக்னேஷனுக்கு சம்மந்தம் இருக்கான்னு தெரியல, அது ட்விட்டர்ல நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, அது எலான் மஸ்க் கிட்ட வேலை செய்கிறதே கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிறதான் வந்து இண்டஸ்ட்ரியில் பரவலான பேச்சு. அது கண்டிப்பாக ஒரு காரணம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஒரு பெரிய நிகழ்வு. இந்த கான்ட்ரவர்சிஸில் வந்து டிலே பண்ணிட்டாங்கன்னு கூட அவர் வந்து ஃபயர் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக. ஸோ இப்போ வந்து இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கண்டிப்பாக அந்த அதனுடைய ஒரு கேப்பபிலிட்டிஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
முன்ன வந்து மெதுவாக பண்ணிட்டு இருந்த விஷயத்தை வந்து வேகமாகவும் துல்லியமாகவும் இப்போ பண்ணும். ஆனால் இதனுடைய மற்ற பயன்கள் எப்படி வந்து பயன்பாட்டில் இது எப்படி இருக்குங்கிறது இனிமேல் பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து ஒரு நம்ம எல்லாரையும் பாதிக்கக்கூடிய ஒரு செய்தி, யூடியூப் வந்து தன்னுடைய பாலிசிஸை வந்து மாற்றிருக்கு. அது வந்து ஏஐ பயன்படுத்தின கான்டென்ட்டை வந்து இனிமேல் போடக்கூடாதுன்னு சொல்லிருச்சு அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு செய்தி எல்லா பக்கமும் பரவிட்டு இருந்தது. ஆனால் அதை வந்து அவங்க கிளாரிஃபை பண்ணும்போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது அவ்வளோ கடுமையான இதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் வந்து ஒரே கான்டென்ட்டை திருப்பி திருப்பி போடுறது, இல்லை வந்து ஆட்டோமேட்டடாக வெறும் ஏஐ மட்டுமே வந்து வச்சு நீங்கள் ஒரு ஆக்சுவலாக நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணி அதை வந்து கண்டென்ட் டெய்லியும் ஒரு கண்டென்ட் போஸ்ட் பண்ண முடியும். அந்த மாதிரி இல்லை வந்து ஒரே வீடியோ வந்து ரொம்ப மாடிஃபிகேஷன் இல்லாமல் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணி பண்ணி தினமும் போட்டுக்கிட்டே இருக்கிறது, அது வைரலாக போகுது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் அதில் வந்து தெளிவாக எதுவும் சொல்லலை. இப்படி தான் நாங்கள் வந்து இனிமேல் ஏஐல பண்ணீங்கன்னா உங்களுக்கு மானிட்டைசேஷன் கிடையாதுன்னு சொல்லலை. ஏன்னா அவங்க இன்னொரு பக்கம் ஜெமினி Veo3ன்னு அவங்க ப்ராடக்ட் விட்டுக்கிட்டு இருக்காங்க இதுக்காக இதை டார்கெட் பண்ணி. அப்போ அவங்க ஒரே அடியாக இந்த ஏஐ ஸ்லாப்புங்கிற விஷயத்த ஸ்டாப் பண்ணுவாங்களான்னா எனக்கு டவுட்டு தான். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ரியல் கான்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கு அவங்க வந்து என்கரேஜ் பண்ணலைன்னா இந்த ஹோல் ஈகோ சிஸ்டமே பாதிக்கப்படும் நான் நினைக்கிறேன். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அருள்? உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கிறேன்.
இது வந்து ஒரு வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு அவங்களுக்கு தெளிவு இல்லாட்டி கூட துண்டு போட்டு வச்சிருக்காங்க. இல்லாட்டி அவங்களுடைய பிஸ்னஸே படுத்துரும். நீங்க யூடியூப்ல நல்ல கண்டென்ட் இல்லை, மொத்தமும் கிராப்பா தான் இருக்கு அப்படின்னா நீங்களே வந்து யூடியூபுக்கு ஆதரவு தரப்போறது இல்லை. அப்போ கண்டென்ட் கிரியேட்டர்ஸையும் அவங்க வந்து ஹெல்த்தியா ஹாப்பியா வச்சுக்கணும். அதே மாதிரி வியூவர்ஸையும் வந்து ஹாப்பியா வச்சுக்கணும். அப்போ இது ரெண்டுத்துக்கும் பொருத்தமான விஷயம் எதுமோ அதான் பண்ணுவாங்க அவங்க. நிறைய தேவையில்லாத நம்ம டைமை வேஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோஸ் நிறைய வந்துட்டு இருக்கு. அதனால இது ரொம்ப முக்கியமான ஒரு மாற்றமா நான் பார்க்குறேன். இன்னும் அவங்களுக்கு தெளிவு வராட்டி கூட இது அவங்க அவசியம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் தான்.
வெங்கட், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஷான், நான் ஒரு கேள்வி உங்களுக்கு. ஆஸ் அ கான்டென்ட் கிரியேட்டர், இந்த யூடியூப் ஈகோ சிஸ்டம் அது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்?
கண்டிப்பாக இப்போ எல்லா கான்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கும் பிரைமரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் தான் வந்து முதல்ல இருக்கும். அவங்க வீடியோ போடுறோம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா யூடியூபர்னு தான் அவங்கள சொல்கிறோம். இதுவே வந்து நீங்கள் அதர் சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் இப்போ வந்து இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், ஃபேஸ்புக் இப்போ பணம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் இப்போ ரொம்ப லேட்டாக தான் மானிட்டைசேஷனுக்கே வந்தாங்க. முதல்ல இருந்தே வந்து கான்டென்ட் கிரியேட்டர்ஸாலேயே பில்டான ஒரு பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா யூடியூப் தான். They started paying very very early. கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே அவங்க பே பண்ணி மினிமம் எனக்கு தெரிஞ்சு.
பே பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் there were millionaires அப்போ இருந்து பயங்கரமாக பணம் சம்பாதிச்சு அவங்கள பற்றின நியூஸ் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு இதை வந்து ரொம்ப ஒரு டெமோக்ரட்டைஸ் பண்ணி, நீங்கள் நல்ல கண்டென்ட் கொண்டு வாங்க, நாங்கள் பணம் தரோம் அப்படின்னு கொண்டு வந்து அதை வந்து ஸ்ட்ரக்சரல் பண்ணது யூடியூப் தான்.
ஓகே.
இப்போ அவங்களுக்கு இருக்கிற ஒரு சவாலாக இருக்கிறது வந்து இந்த ஏஐ கிரியேட்டட் கான்டென்ட். ஏன்னா யார் வேணா வந்து போயிட்டு ஒரு கொஞ்சம் ப்ராம்ப்டை யூஸ் பண்ணி ஒரு வீடியோ பண்ணிட முடியும் அப்படிங்கும்போது அதில் எந்த ஒரிஜினாலிட்டியும் இல்லை. அது இன்னொன்று வந்து அது வந்து லட்சக்கணக்கில் வந்து குவிஞ்சிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் எவ்வளோ சர்வர் ஸ்பேஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க, அவங்க அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, நீங்கள் எவ்வளோ கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க, அவங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு சேலஞ்ச் இருக்கும். அப்புறம் ரெண்டாவதாக ஒரு எத்திக்கல் ஒன்று இருக்குது. ஸோ இப்போ இவங்க சொல்லியிருக்கிற இந்த அப்டேட்டு கூட ஒரிஜினல் அந்த ஆத்தென்டிக் கான்டென்ட்டை நாங்கள் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து ஒரு டெஃபினிஷனாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நிறையா வகையில் நீங்கள் ரீஇன்டர்பிரேட் பண்ண முடியும். ஒரிஜினல் கான்டென்ட்னா ஸ்கிரிப்ட் ஒரிஜினலாக இருக்கலாம், ஆனால் வந்து அதை வந்து நான் ஏஐயில் வந்து அதிலோட காம்பனன்ட்ஸை நான் ஜென்ரேட் பண்ணி போடுறேன் அப்படின்னா அதை ஒரிஜினலாக எடுத்துக்குவாங்களா இல்லையான்னு ஒரு கேள்வி இருக்கு.
ஆமா, அவங்க வந்து இன்னும் அந்த டாக்குமெண்ட் பப்ளிஷ் பண்ணல. நீங்க சொன்ன மாதிரி பாலிசி வந்து ஒரு ஷார்ட் யூடியூப் வீடியோல பேசியிருக்காங்க. ட்விட்டர்ல வந்து கிளாரிஃபை பண்ணியிருக்காங்களே தவிர அவங்க இன்னும் டாக்குமெண்ட்டா எதுவுமே பப்ளிஷ் பண்ணல. அதுக்குள்ள எல்லா மீடியாலையும் YouTube saying no to AI வீடியோஸ்னு ஸ்பிளாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம். ஆனால் கண்டிப்பாக அது வந்து நடக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஒரு கட்டத்தில் நீங்கள் வந்து இல்லைன்னா இன்னொன்று பண்ணுவாங்க, ஏஐ ஜென்ரேட்டட் கான்டென்ட்டுக்கான மானிட்டைசேஷனை வந்து குறைச்சிருவாங்க.
கண்டிப்பா நடக்கும். டெஃபினெட்லி
Because நீங்கள் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோதான் நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து குறைச்சிருவாங்க. But even if you use AI and if it is a original and authentic content, YouTube will let you monetize. அதை தான் அவங்க சொல்ல வராங்க.
கரெக்ட். இன்னொரு அது இது ஃபியூச்சர்ல பாத்தீங்கன்னா இப்பவே நம்ம அடுத்து பேச போறோம். இருந்தாலும் இப்பவே அந்த வீடியோ ஜெனரேஷன் வந்து ரொம்ப ஹியூமன் லைக்கா வந்துகிட்டு இருக்கு. அப்போ ஒரு ஸ்டேஜ்ல ரொம்ப ஹியூமன் லைக்கா வந்தோடனே இது ஹியூமன் இது ஏஐன்னு எப்படி அவங்க டிட்டர்மைன் பண்ணுவாங்கங்கிறதே ரொம்ப சவாலா போயிடும்.
ஆமாம்,
We'll see that when it comes.
கண்டிப்பாக நீங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணுறதுனால அதுக்குள்ளே போயிடலாம்னு நினைக்கிறேன். Veo 3 Google வந்து கொஞ்ச காலமாக அமெரிக்காவில் அவைலபிளாக இருந்தது.
<laughs>
அதனுடைய அவுட்புட்டை மட்டும்தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ நானே வந்து அதை பயன்படுத்தி பார்த்தேன். ரொம்ப அழகாக வீடியோ தருது. ரொம்ப அந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் ஆக்சுவலாக நம்மளை விட பெட்டராக இருக்குது. அது ஹியூமன்ஸ் நம்ம கூட வந்து because of our ஒரு நமக்கு வீடியோ பார்த்த உடனே ஃப்ரீஸ் ஆகிடுவோம்ல, அது வந்து நம்மளோட பெட்டராக பண்ணுது. அப்போ இந்த Veo 3 இது எவ்வளோ சிக்னிஃபிகண்ட்டு? ஏன்னா இந்த சர்வீஸுக்கு வந்து we had to pay a lot of money earlier. நீங்கள் நிறையா டூல்ஸ் அவைலபிளாக இருந்தது, பட் நிறைய பணமும் தேவைப்பட்டுச்சு. இப்போ இந்த Veo 3 நீங்கள் சொன்ன மாதிரி ஹியூமன் லைக் வீடியோஸ் நிறைய வெளியில் வர்றதால என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கும், என்ன மாதிரியான சவால்கள் இருக்கும்?
விஷான், 2-3 விஷயம் இதுல. ஒன்று, சவால்ல ஆரம்பிச்சிடுவோம். கண்டிப்பா இப்போ நம்ம அடுத்த ஒரு வருஷத்துல தமிழகத்துல எலெக்ஷனும் வருது. ஸோ ஃபேக் வீடியோஸ், முன்னாடியே ஃபேக் நியூஸஸ் பிரச்சனையா இருந்தது, இப்போ ஃபேக் வீடியோஸே வரப்போகுது. லாஸ்ட் இயர் ட்ரம்ப் பார்த்தோம், ஃபேக் வீடியோஸ்லாம் ட்ரம்ப் பற்றி வந்துச்சு. அப்போ கூட அது ஏஐ வீடியோன்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு இருந்துச்சு. பட் இப்போ போக போக அது கண்டுபிடிக்கவே முடியாது, இது உண்மை சம்பவமா இல்லையானே நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அதுவும் நம்ம மீடியாலாம் போடுற ஸ்பீடில் போடணும்னு பார்க்குறாங்க. ஸோ ஜஸ்ட் because ஒரு ஆத்தென்டிக் டிவி சேனலில் வந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம அந்த நியூஸ் ஆத்தென்டிக்னு கன்சிடர் பண்ண முடியாமல் போயிடும். ஸோ இந்த மாதிரி நிறையா சவால்கள் வரும். மக்களுக்கு வந்து எது பொய் வீடியோ எது நிஜம் வீடியோன்னு கொஞ்சம் யோசிச்சு செயல்படுறது ரொம்ப முக்கியமாக இருக்கும். அது வந்து as a society I think அது ஒரு சேலஞ்ச் இருக்கும். அட் the same time பாசிட்டிவ்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1-1.5 இயர்ஸ் பேக் ஒரு டை சிங்கப்பூர் ஈவெண்ட்ல Shekhar Kapur, the movie maker, அவர் இதை பற்றி கேட்கும்போது இது ப்ராக்ரஷன் இருக்குன்னு அவர் வந்து as long as AI doesn't love and feel losses and have emotions, I am safe as a movie maker. I can use it as a tool. Every human being has a story to say. அப்படி இருக்கும்போது என்னோட ஸ்டோரியை சொல்றதுக்கு இது ஒரு 10 கோடி 100 கோடியில தான் ஒரு பிரம்மாண்டமா படம் பண்ண முடியும் அப்படிங்கிறது, ஆனால் எனக்கு கற்பனை இருக்கு அப்படிங்கிறத பண்ண முடியும்னா அது பாசிட்டிவா போகும் இந்த ஏஐல. மூணாவது, இன்னைக்கு கூகுள் பார்த்தீங்கன்னா வியோ பண்றாங்கன்னா அவங்க அஃபிஷியலாக வந்து யூடியூப் வீடியோவில் ட்ரெயின் பண்றேன்னு சொல்லலை, யாருமே யூடியூப் வீடியோவில் ட்ரெயின் பண்றேன்னு சொல்லலை. But it's very easy to guess அவங்க அதில் தான் இன்னைக்கு லார்ஜஸ்ட் வீடியோ பிளாட்ஃபார்ம் யூடியூப் தான். And the Google being the company, அவங்க அதில் டெஃபினட்டாக ட்ரெயின் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. இல்லை, ஒரு கான்சென்ட் இருக்கு. நான் யூடியூப் அட்மின்ங்கிறதால சொல்கிறேன். There is a check box you have to enable for you to allow YouTube and third parties to use. அவன் வந்து கூகுள்னு சொல்ல, will you allow third parties to use your videos for training? ஏன்னா நம்ம வீடியோ பப்ளிக்காக தான் போட்டிருக்கோம். Anybody can grab and train.
Correct,
But நம்ம ஒரு கன்சென்ட் கொடுக்குறோம். அது நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. நீங்களா போய்
கொடுத்துருப்பாங்க. இந்த கன்சென்ட் பாக்ஸ் வரதுக்கு முன்னாடி இருந்த வீடியோலாம்
ஆமாம், அதெல்லாம் ட்ரெயின் பண்ணிட்டு தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அருள், நீங்கள் சொல்லுங்கள்.
நான் ஒரு அட்வான்டேஜ் சொல்லணும்னு பார்க்குறேன்.
ம்
இப்போ ஆடியோ வீடியோ ரெண்டும் ஒரே பிளாட்ஃபார்ம், ஒரே இதுலேயே பண்ணிட முடியும், ஒரு சிம்பிள் ப்ராம்ப்ட்ல பண்ண முடியுங்கிறது வந்து யாருக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்? தன்னுடைய ப்ராடக்ட் விளம்பரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு. இதுக்கெல்லாம் முன்னாடி நிறைய செலவழிக்க வேண்டியிருக்கும்.
ம்
அப்போ சிறு குறு விற்பனை பண்ண நினைக்கிறவங்களுக்கு, சிறு வியாபாரிகளுக்கெல்லாம் வந்து அவர்களுடைய ப்ராடக்டை பற்றி தெளிவாக எடுத்து சொல்றதுக்கு, ஏன்னா ஏஐ வீடியோஸ் வந்து ரொம்ப லென்த்தியாக பண்ணுறது கஷ்டம், அது வந்து காஸ்ட்லியான ப்ராசஸாகவும் ஆகிடும். அப்போது விளம்பரங்கள் ரொம்ப குறைந்த நேரத்திலே இருக்க வேண்டிய அந்த அவசியத்துக்கும் பொருந்துறதுனால அதிக விளம்பரங்கள் வந்து எளிதாக இது மூலமாக வரும். அவங்க ப்ராடக்டை பற்றி தெளிவாக எடுத்து சொல்றதுக்கான எளிமையான வழியாக அது இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
யா, இதில் நிஜமாவே வந்து கண்டென்ட் டெவலப்மெண்ட்டில் நமக்கு வந்து ஒரு சில குறிப்பிட்ட கான்டென்ட்டை டெவலப் பண்ணுறதுக்கெல்லாம் பயங்கரமாக செலவாகும் அப்படின்னு ஒரு விஷயம் இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த Veo3 மாதிரியான ஒரு டூல் மூலமாக ஒரு full fledged AI movies create ஆகி அது வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆகிற அளவுக்கு வந்து ஒரு 2-3 வருஷத்தில் வந்து வந்துரும்னு நினைக்கிறேன். அதை செய்யறதுக்கு வந்து உங்ககிட்ட ஒரு கதை இருந்தால் போதும். உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு பெரிய பெரிய நடிகர்கள், ஆமாம், பெரிய ப்ரொடியூசர் தேவையில்லை.
அதுதானே தமிழ் சினிமால கஷ்டம்.
அப்படிங்கும்போது நல்ல குவாலிட்டி கான்டென்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இதில் இருக்குன்னு நம்புவோம். எப்படி வந்து இந்த டிஜிட்டல் மூவி மேக்கிங் இல்லை வந்து கொரில்லா மூவி மேக்கிங் இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் இந்த ஷார்ட் ஃபிலிம்ஸ் ஒரு பெரிய ஒரு வேவ் கிரியேட் ஆச்சோ அந்த மாதிரி இதுவும் ஆகும்னு நம்புவோம்.
ரெலவெண்ட் இன்ஃபர்மேஷன்.
சொல்லுங்க.
ஒரு 6 months back வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், நான் ஒரு படம் டைரக்ட் பண்ணணும்னு பார்க்குறேன், அதுக்கு வந்து எனக்கு பிச் பண்ணுறதுக்காக பிச் டெக் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்திருந்தார்.
யா. ம் ம்.
அப்போ அவர் சொன்ன சீனுக்கு வெறும் பிக்சர்ஸ் மட்டும் ஜென்ரேட் பண்ணி ஒரு பிச் டெக் பண்றதுக்கு எவ்வளவு சிரமமா இருந்துச்சு. அப்போ என்னெல்லாம் நாங்கள் வந்து பண்ண வேண்டியிருந்துச்சு, ரவுண்ட் அபவுட் வேஸ்லாம் பண்ண வேண்டியிருக்கும். உங்களுக்கு முகத்தை துல்லியமாக கொண்டு வர முடியாது. அப்போ தனியாக வந்து டீப் ஃபேக் வச்சு நீங்கள் ஃபேஸை மாற்ற வேண்டியிருக்கும். அது மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது. வெறும் 6 மந்த்ஸ்ல இப்போ வீடியோ அளவுக்கே எவ்வளோ எளிமையாக பண்ண முடியுது, கூடவே ஆடியோவும் வந்துருதுங்கிறது வந்து ரொம்ப பெரிய முன்னேற்றம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. நம்ம கொஞ்ச காலத்துல ஸ்கிரிப்டை உள்ள கொடுத்து வீடியோ வெளியில வந்துரும் நினைக்கிறேன். படமா வந்துரும்னு நினைக்கிறேன் மொத்தமாவே. ஸோ அடுத்ததாக ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸ் சமீபத்தில் வந்தது தான். கிளாட் வந்து ஆந்த்ரோபிக் அதுக்கிட்ட வந்து ஒரு கடையை ரன் பண்ண சொல்லியிருந்திருக்காங்க. அதனுடைய ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப ஃபன்னியாக வந்துச்சு அப்படின்னாங்க. இதை பற்றி வெங்கட் நீங்கள் படிச்சீங்க, ஸோ அதோட டீட்டெயில்ஸ் சொல்ல முடியுமா?
எஸ், இது வந்து ஒரு சோஷியல் எக்கனாமிக் எக்ஸாம்பிள் மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க. Anthropic தான் கிளாடு பண்ணுற company. They are in competition with OpenAI. அவங்க ஆஃபீஸ்க்குள்ளே இருக்கிற கேன்டீனில் ஒரு பர்டிகுலர் வெண்டிங் மிஷினை, கூல்ட்ரிங்க் வெண்டிங் மிஷின், அதில் வந்து இந்த வெண்டிங் மிஷினுக்கு நீ தான் மேனேஜர், இதை ப்ராஃபிட்டபுளாக ரன் பண்ணு, நீ ஆரம்பிக்கிறது $0 with 10, 20, 30 cool drinks or whatever அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு நீ என்ன ப்ரைஸ் வேணால் வைக்கலாம் இந்த ரேஞ்சுக்குள்ள, தீந்து போயிடுச்சுன்னா இந்த ஏபிஐ நீ கால் பண்ணாக்க அந்த வெண்டருக்கு எது வேணும்னு நீயே சொல்லலாம், டிசைட் பண்ணலாம். எந்த cool drinks, costlier cool drink வேணுமா, சீப்பர் கூல் ட்ரிங்க் வேணுமா, எவ்வளோ குவான்டிட்டி வேணும், அதெல்லாமே நீயே டிட்டர்மைன் பண்ணி பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு இந்த ஆந்த்ரோபிக் அந்த கிளாட் ஏஐ கிட்ட சொல்லலை, பின்னாடி அந்த ஏபிஐ கால் பண்ணி வரது வந்து ஒரு ஹியூமன் தான் பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க தான் அந்த ஆர்டர் எடுத்துட்டு கொஞ்சம் வந்து ரீஸ்டாக் பண்ணணும். ப்ளஸ் இந்த ரிசர்ச்சர்ஸ் தான் அதை மேன் பண்ணுறாங்க, அவங்களுக்கு என்ன இது பண்ண எப்படி யோசிக்குதுன்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு. அது முதல்ல கொஞ்சம் ஆரம்பத்தில் நல்லா பண்ணியிருக்கு. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் அந்த ப்ரைஸிங் குவான்டிட்டி குறையும் போது ரீஆர்டரிங்லலாம் அது கொஞ்சம் பேனிக் ஆகிட்டு கடைசியில் it ended up with loss.
ஓகே.
அதனால வந்து இப்போதைக்கு கடையில இருக்கிற மேனேஜர் வேலைக்கு ஆபத்து இல்லைன்னு ஒரு கன்க்ளூஷன் மாதிரி முடிச்சிருக்காங்க. பட் அதை அப்படியே எடுத்துக்க கூடாது. அவங்க அதை இந்த மாதிரி அதை யோசிக்குமா அப்படின்னு ஒரு தாட் எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி தான் அதை ட்ரை பண்ணியிருக்காங்க இப்போதைக்கு.
ஓகே. அருள், உங்களுடைய கருத்து என்ன?
இது சம்பந்தமா ஒரு பதிவு கூட நான் பகிர்ந்திருந்தேன், ஏஐ ஏமாந்த கதை அப்படின்னு. ஆக்சுவலி இது என்ன நடந்திருக்குன்னா, ப்ரீமெச்சூரா திடீர்னு அதுகிட்ட ஒரு டாஸ்க்கை கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னு ஒரு ஃபன்னி எக்ஸ்பெரிமெண்ட்டா அவங்க பண்ணியிருக்காங்க. அதற்கு கொடுத்துருக்கக்கூடிய ப்ராம்ப்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்கு இல்லையா, நீ இதை பண்ணலாம், இதை பண்ணக்கூடாது, நீ ஒரு சப்போர்ட்டிவ் பர்சன், நீ எப்பவுமே வந்து யார் உங்ககிட்ட பேசுறாங்களோ அவங்களுக்கு என்ன வேணுமோ அது நீ பண்றதுக்கு கடமைப்பட்டிருக்க அப்படின்னு சொல்லும்போது, அது ரொம்ப அழுத்தி டிமாண்டிங்கா ஒருத்தவங்க பேசினா நீங்க சொல்றதான் சரின்னு சொல்ற மாதிரி தானே அது பயிற்சியே இருக்கு. நீங்க எப்பெல்லாம் வந்து நீ பண்ணது தப்புன்னு சொன்னீங்கன்னா அது உண்மையிலே சரியா பண்ணியிருந்தா கூட ஆமா ஆமா நீங்க சொல்றதான் சரின்னு தான் சொல்லும். ஸோ அந்த பயிற்சியோட அது இருக்கும்போது யாரெல்லாம் வந்து டிமாண்ட் பண்ணாங்களோ அவங்களுக்குலாம் காசை கொடுத்துருச்சு. சரி தப்புங்கிறத விட நான் என் கடமையை செய்யறேங்கிற உணர்வு தான் இருந்திருக்கு.
<laughs>
அந்த மாதிரி நிறைய மிஸ்டேக்ஸ் அது பண்ணியிருக்கு.
அதான் இப்போ வந்து ஒரு கடையை ரன் பண்றது அப்படிங்கிறது வந்து இன்னுமே வந்து ஒரு ஏஐயால பண்ண முடியாது. பொட்டிக்கடை ரன் பண்றது ஒன்றும் சாதாரண நினைச்சுக்காதீங்க.
கண்டிப்பா.
அதுவும் அது வந்து இப்போ ஏஐ என்ன பண்ணலாம்னா, ஒரு மனிதனுடைய வேலையிலிருந்து ஒரு போர்ஷனை வேணா அது வந்து பெட்டரா பண்ண முடியும். ஆனால் ஒரு ஹியூமன் மாதிரியே யோசிச்சு ஒரு முழுமையான ஒரு விஷயத்தை வந்து அது இன்னும் செய்ய ஆரம்பிக்கல அப்படின்னு வேணா அதை எடுத்துக்கலாம். கடைசியா ஒரு சின்ன பிட் நியூஸ் தான் இது. Perplexity வந்து ஒரு ப்ரௌசர் கொண்டு வராங்க, குரோமுக்கு போட்டியா ஒரு ப்ரௌசரை கொண்டு வராங்க அப்படின்னு. அதனுடைய பின்னணி என்ன? அந்த ப்ரௌசர் வந்துடுச்சா இல்லை இன்னும் வந்து இந்தியாவில் அவைலபிள் இல்லையா? அருள், உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கிறேன்.
அவங்க வந்து ப்ரௌசர் வந்துருச்சு, ஆனா எல்லாருக்கும் கொடுக்கல. மேக்ஸ் பிளான் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க, ப்ரோ யூசர்ஸ்க்கு கூட கொடுக்கறது இல்லை. அதை அது ஒரு ஏஜென்டிக் எபிலிட்டி உள்ள ஒரு ப்ரௌசர். அப்போ இது ஏன் அவங்களுக்கு முதல்ல தேவைப்பட்டது அப்படின்னு பார்த்தா, குரோம்குள்ளேயே அவங்களால ரன் பண்ண முடியுமா? ஒரு சர்ச் இன்ஜினுக்கு குரோம்ல கூகுளை விட்டு இன்னொரு சர்ச் இன்ஜினா அவங்களால இருக்க முடியுமா அப்படின்னா கூகுள் அதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டாங்க. அங்க அவங்களுக்கு அதுக்கான ஸ்கோப் இல்லை. அப்போ நேச்சுரலி அவங்களுக்கான ப்ராக்ரஷன்ங்கிறது தனக்கான தனி ப்ரௌசர் தான். இப்போ கர்சர்னு ஒரு டூல் பார்த்தீங்கன்னா அது ஏன் சக்சஸ் ஆச்சுன்னா, நிறைய பேர் வெறும் விஷுவல் ஸ்டுடியோ கோடுக்குள்ள பிளக்கினாவே பண்ணிட்டு இருந்தாங்க. அதே விஷுவல் ஸ்டுடியோ கோடை எடுத்து ரீபிராண்ட் பண்ணி அவங்களுடைய இன்டகிரேஷன்ஸ் எல்லாம் சேர்த்து கர்சர்னு வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் அது ஒரு பெரிய விஷயமா வந்து உலகத்தால பார்க்கப்பட்டது. அந்த கம்பெனிக்கு பெரிய வளர்ச்சி வந்தது. அது மாதிரி இப்போ இவங்க வந்து காமெண்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது எதை பத்தியும் ஏஐ வழியா கேள்வி கேட்கறதுக்கு மட்டும் இல்லாம உங்களுடைய வேலைகளை கூட அதுவே எடுத்து முடிச்சு தரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னும் முழுக்க அதை தெளிவா செய்ய ஆரம்பிக்கல, ஆனாலும் அதுக்கான ஆரம்ப கட்டத்துல செயல்பட்டு இருக்கு.
இதுல பெர்ப்ளெக்சிட்டி பத்தி ஒரு இது சொல்லிடுறேன். அவங்க வந்து ஆன்சர் இன்ஜின் அப்படின்னு சொல்றாங்க. கூகுளுக்கு போட்டியா ஆரம்பிச்சாங்க. கூகுளுக்கு போட்டியா ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறதே ஆச்சரியமான ஒரு விஷயம். அதை பண்ணியிருக்காங்க. அதுவும் இது நம்ம சென்னை பையன் அரவிந்த் ஸ்ரீனிவாஸ்னு சென்னை ஐஐடியில் படிச்சுட்டு யூஎஸ்ல இது பண்ணி 30 வயசு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது கம்மியாக கூட அவருக்கு இருக்கும். அவர் தான் இப்போ வந்து சிலிகான் வேலி டார்லிங்காக இருக்கார். Because is challenging the Google அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஏல நிறையா பண்ணுறாங்க. பெர்ப்ளெக்சிட்டி ஆன்சர் இன்ஜின் அப்படின்னு சொல்லிட்டு அருள் சொன்ன மாதிரி அவங்களுக்கு அந்த ப்ரௌசர் ஃப்ரேம் இருந்தால் தான் அவங்களால நிறையா பண்ண முடியும். இதில் இந்த காமெண்ட்ல வந்து இப்போ அவங்க டெமோஸ் பார்த்த வரைக்கும் ஒரு அரவிந்த் ஸ்ரீனிவாஸ் நேற்று ஒரு டெமோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதில் என்ன பண்ணுறாருன்னா, எனக்கு என்ன சப்ளிமெண்ட், என்ன விட்டமின்ஸ் நான் எடுக்கலாம் அப்படின்னு கேள்வி கேட்கிறார். அது உடனே அது பதில் சொல்லுது. அதுக்கப்புறம் நான் ஃபாலோ பண்ணுறவங்கள என்னை பற்றி உனக்கு தெரியும், அதை தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை வச்சுக்கிட்டு நான் ஃபாலோ பண்ணுறவங்கள எவ்வளோ பேர் இதை சாப்பிட்றாங்க, ஆர் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுன்னு கேட்குறாரு. அதையும் சொல்லுது. ஸோ இவரோட சோஷியல் மீடியாக்கெலாம் போயிட்டு பார்த்துட்டு வந்து சொல்லுது. ரெண்டாவது, ஓகே இதெல்லாம் ஓகே, நீ அதில் டாப்பாக சொல்கிறத வந்து நீ என்னோட அமேசான் கார்ட்டில் போய் ஆர்டர் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. ஆர்டர் பண்ணிடுது. அது வரைக்கும் அதுவே எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக பண்ணுது. இதில் டிஃப்ரென்ஸ் வந்து இந்த கம்ப்யூட்டர் யூசேஜ் ஓப்பன் ஏஐல இருக்குது, இப்போ வந்து கிளவுடில் இருக்குது. அவங்களாம் வந்து க்ளவுடில் பண்ணுறாங்க அந்த ஆட்டோமேஷனுங்கிறத, ஒரு ப்ரௌசர் அங்கே ரன் பண்ணி. அப்போ நான் எல்லாத்துலேயும் நான் அங்கே போய் திருப்பி சைன் இன் பண்ணணும், என்னோட Amazon account, Netflix account, whatever I'm using. But இவங்க வந்து லோக்கலில் பண்ணுறாங்க. இதனால ப்ரைவசியும் பெட்டராக இருக்கும், ஸ்பீடும் பெட்டராக இருக்கும், என் டேட்டா வெளியில் போகாது. அந்த மாதிரி இவங்க டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணுறாங்க. ஒரு ப்ரௌசரில் ஒரு நியூ திங்கிங் வந்திருக்கு அப்படின்னு தான் நான் இதை பார்க்குறேன், ஒரு பாசிட்டிவாக பார்க்குறேன்.
கண்டிப்பா.
ஆரம்ப கட்ட ஃபீட்பேக்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், just as a browser itself குரோமோட compare பண்ணா இது ரொம்ப ஃபாஸ்டா இருக்க மாதிரி இருக்கே, டக்குன்னு எல்லாம் லோட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஃபீட்பேக் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க.
ப்ரௌசருங்கிறதுல கூகுளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால தான் வந்து ப்ரௌசரில் சர்ச் இன்ஜினை டிஃபால்ட்டாக வைக்கணுங்கிறது கிட்டத்தட்ட $24 பில்லியன், $20 பில்லியன் ஆப்பிளுக்கே கொடுக்குறாங்க. அந்த கேஸ்லாம் நடக்குது. ஸோ கூகுள் ரொம்ப கேர்ஃபுல்லாக அதை கார்ட் பண்ணுறாங்க. இது எப்படி போகுங்கிறது I think as a user ரொம்ப பெனிஃபிட்டாக தான் இருக்கும். இந்த ஒரு காம்படிஷன் இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
குரோம் வந்த கதைன்னு எடுத்து பார்த்தாலே அந்த பழைய ஹிஸ்டரியிலேயே ஏன் அது வந்துச்சு அப்படிங்கிறதுலயே அதுக்கான காரணம் இருக்கு.
ஆமாம்,
இல்ல குரோம் வர வரைக்கும் வந்து we were used to முக்கால்வாசி ப்ரீலோடரில் தான் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கோம். பட் யா, அதுக்கு பின்னாடி பிஸ்னஸ் ரீசன்ஸும் இருக்குது. டெஃபினட்டாக கண்டிப்பாக இந்த சமீபத்திய நிகழ்வுகள் ரொம்பவே சுவாரஸ்யமாக போய்கிட்டு இருக்கு. அதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. நம்ம மறுபடியும் இன்னும் ஒரு செட் ஆஃப் நியூஸோட திரும்ப பேசுவோம். நன்றி வெங்கட், நன்றி அருள்.
நன்றி.
நன்றி ஷான்.